அஸ்ஸலாமு அலைக்கும் யூடியூப் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை சமர்ப்பிக்கின்றேன். சோழ நாடு சோறுடைத்து எனும் சொல்லுக்கு யாருடைய கண்பட்டதோ தெரியவில்லை. இவ்வாண்டு மிக மோசமாக காவேரி வறண்டு போனது. இயற்கையின் விளையாட்டு போல மழை பெய்து விவசாயம் இழந்து நிற்கிறது. தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் என்னும் பெயர் பெற்ற தஞ்சை விவசாயம் இழந்து நிற்கிறது. மூன்று போகம் விளையும் விளைநிலங்கள் இன்று ஒரு போகத்திற்கு கூட வழி இல்லாமல் தவிக்கிறது. காவேரியில் தண்ணீர் இல்லாமல் பொலிவிழந்து காணப்படுகிறது. எங்கு பார்த்தாலும் பாலைவன காட்சிகள் காணப்படுகிறது. எங்கும் இப்பொழுது கோரை புல்களின் தாண்டவமும் தேவையில்லாத செடிகளும் காவேரியில் நிறைந்து காணப்படுகின்றன. ஆயிரம் வருடங்களுக்கு முன் வரப்பு உயர நீர் உயர வேண்டும் என்ற சொல்லுக்கு ஏற்ப கரிகாலனால் கட்டப்பட்ட கல்லணை இன்று நீர் இழந்து பொலிவிழந்து காணப்படுகிறது. கல்லணையின் அழகை காண ஒரு மக்கள் கூட்டம் எப்பொழுதுமே இங்கு இருக்கும். ஆனால் தண்ணீர் இல்லாத காரணத்தால் எந்த கூட்டமும் இல்லாமல் அணை வெறிச்சோடி கிடக்கிறது. மதகுகள் அருகே கூட தண்ணீர் எப்பொழுதும் இருக்கும். இவ்வருடம் அதுவும் இல்லாமல் அணை காய்ந்து பாலைவனமாக காட்சி தருகிறது. சிறுவர்களுக்கு விளையாட்டு மைதானம் ஆகிவிட்டது. நம்முடைய அலட்சிய போக்கும் ஒரு காரணம் என்னவென்றால், நாம் ஆரம்பத்திலிருந்தே இந்த காவேரி பாய்ந்து வரும் இடங்களெல்லாம் ஆங்காங்கே தடுப்பணைகளை கட்டி நீர்வரத்தை தேக்கி வைத்து நீரை கட்டுப்படுத்தியிருக்கலாம். அப்படி நாம் செய்யவில்லை. இதனால் குடிதண்ணீருக்கு கூட மிக மோசமான சூழ்நிலை உருவாகி வருகிறது. காலம் கடந்து விட்டது. இனி நான் தான் விழித்து கொள்ள வேண்டும்.
தண்ணீரை சேமிக்க வேண்டும். தண்ணீரை மிக முறையாக நாம் உபயோகப்படுத்த பழகிக்கொள்ள வேண்டும். நீர் இல்லையேல் இவ்வுலகு இல்லை. இதனை ம மனதில் கொண்டு நாம் செயல்பட வேண்டும். நன்றி.